இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் முருகனின் ஆறு படை வீடுகள் பின்னிருக்கும் தத்துவங்களை பற்றியது. அருணகிரிநாதர் அவருடைய பாடலில் ஆறு படை வீடுகளை ஆறு திருப்பதி என குறிப்பிடுகிறார். ஆறு படை வீடுகளுக்கு பல தத்துவ விளக்கங்களையும் அளிக்கிறார். நம் உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களின் விளக்க இடங்கள் என்பதாகும். திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிட்டானம், திரு ஆவினங்குடி மணிப்பூரகம், திரு ஏரகம் அநாகதம், பழமுதிர்ச்சோலை விசுத்தி, குன்று தேரோடல் ஆக்ஞை. மனித உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களான மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை ஆகிய ஆறுமே ஆறு படை வீடுகள் என யோகிகள் கூறுவர். ஆறுமுக பெருமானின் ஆறு படை வீடுகளையும் வழிபட்டால் நோய் நீங்கி துன்பங்கள் அகழுவதுடன் மனம் அமைதி பெறும், வளமான வாழ்வு அமையும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.